வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தமிழ் எஃப்எம்மின் உலக செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் அபினா ஜெயகாந்தன். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக முதலில் இன்றைய நாளிற்கான தலைப்பு செய்திகள். இஸ்ரேல் தாக்குதலால் கர்ப்பிணி பெண்ணிற்கு நடந்த சோகம். விண்வெளிக்கு சென்ற முதல் மனிதரான ஜூரி ககாரினின் தொண்ணூறாவது பிறந்த நாள் இலங்கையில் கொண்டாட்டம். அமெரிக்க கலிபோர்னியாவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் குடும்பத்தினர் பலி. பதவியை ராஜினாமா செய்த வியட்நாம் பாராளுமன்ற சபாநாயகர். ஜப்பான் வெளியுறவு அமைச்சர் இலங்கைக்கு வருகை. குழந்தைகள் பாதுகாப்பு சீர்திருத்தம் கோரி புடாபெஸ்டில் ஆயிரக்கணக்கானோர் போராட்டம். தைவானை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். பாரிய மண் சரிவு அபாயம் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். இஸ்ரேல் தாக்குதலால் கர்ப்பிணி பெண்ணிற்கு நடந்த சோகம். சில தினங்களுக்கு முன் இஸ்ரேல் தாக்குதலில் இறந்து போன பெண்ணின் வயிற்றிலிருந்து உயிருடன் எடுக்கப்பட்ட குழந்தையும் சில நாட்களில் இறந்து விட்டதாக தகவல் தெரிய வந்துள்ளது. கடந்த சனிக்கிழமை இரவு ரஃபாவில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் சப்ரின் என்ற பெண்ணின் குடும்பம் நிலை குலைந்ததாகவும் அவரது கணவர் மற்றும் மூன்று வயது குழந்தை கொல்லப்பட்ட நிலையில் கர்ப்பமாக இருந்த சப்ரின் தீவிர காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்ததாகவும் அவர் வயிற்றில் இருந்த குழந்தையை அறுவை சிகிச்சை மூலம் மருத்துவர்கள் உயிருடன் மீட்ட நிலையிலும் மருத்துவர்களின் தீவிர கண்காணிப்பில் இருந்த இந்த குழந்தை உயிரிழந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. விண்வெளிக்கு சென்ற முதல் மனிதரான ஜூரி ககாரினின் தொண்ணூறாவது பிறந்த நாள் இலங்கையில் கொண்டாட்டம். விண்வெளிக்கு சென்ற முதல் மனிதரான ஜூரி ககாரினின் தொண்ணூறாவது பிறந்த நாள் கொண்டாட்டம் இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் தலைமையில் கொழும்பில் உள்ள ரஷ்ய கலாச்சார மையத்தில் நடைபெற்றது. ஜூரி அலெக்ஸ்விச் ககாரின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு மார்ச் ஒன்பதாம் திகதி சோவியத் யூனியனில் உள்ள குளோஷினோ கிராமத்தில் பிறந்த இவர் ஏப்ரல் பன்னிரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வோஸ்டாக் த்ரீ என் த்ரீ விண்கலத்தில் விண்வெளிக்கு சென்ற முதல் மனிதர் என்ற வரலாற்றில் இணைந்த ஜூரி தனது உலக சுற்றுப்பயணத்தின் போது ஒரு முறை இலங்கைக்கு விஜயம் செய்ததாகவும் அங்கு நடப்பட்ட ஒரு செடி ரத்தினபுரி சீவால் கல்லூரி வளாகத்தில் உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சோவியத் யூனியனின் நாயகன் விருது பெற்ற யூரி ககாரினின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் திகதி போர் பயிற்சியின் போது அவர் பயணித்த விமானம் விபத்துக்குள்ளானதில் இறந்ததாகவும் தெரிய வருகின்றது. அமெரிக்க கலிபோர்னியாவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் குடும்பத்தினர் பலி. அமெரிக்கா கலிபோர்னியாவில் இந்தியாவை சேர்ந்த குடும்பம் ஒன்று விபத்தில் உயிரிழந்துள்ளமை பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது கேரள மாநிலம் திருவனந்தபுரம் பகுதியை சேர்ந்த குடும்பத்தினர் காரில் மனைவி மற்றும் மகன்களுடன் சென்று கொண்டிருந்த நிலையில் கலிபோர்னியாவில் பிளசன்டன் பகுதியில் ஸ்டோனி ரிட்ஜ் ட்ரைபுட் கிரீக் சாலையில் சென்று கொண்டிருந்த போது அவர்கள் விபத்தில் சிக்கிய நிலையில் கார் முற்றிலுமாக நொறுங்கிய நிலையில் அவர்கள் நான்கு பேரும் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளமை சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தியதோடு கார் முற்றிலுமாக நொறுங்கி இருப்பதால் அதிவேகமாக சென்றது விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பதவியை ராஜினாமா செய்த வியட்நாம் பாராளுமன்ற சபாநாயகர். வியட்நாமில் பாராளுமன்ற சபாநாயகராக வூங் டின் கியூ கடமையாற்றிய நிலையில் இவர் மீது அதிகார துஷ்பிரயோகம், ஊழல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட நிலையில் இதற்கிடையே அவரது உதவியாளர் பாம் தாய்ம் கா ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது வூங் டின் கியூ தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளமை அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜப்பான் வெளியுறவு அமைச்சர் இலங்கைக்கு வருகை. ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சின் ஜோகோ கமிகாவா இரண்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக அடுத்த மாதம் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி ஆகியோரை அவர் சந்திக்க உள்ளதாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளன. குழந்தைகள் பாதுகாப்பு சீர்திருத்தம் கோரி புடாபெஸ்டில் ஆயிரக்கணக்கானோர் போராட்டம். சமீபத்தில் பிரதம மந்திரிக்கு சவால் விடுத்து அரசியல் இயக்கத்தை தொடங்கிய முன்னாள் அரசாங்க உள்கட்சியான பீட்டர் மக்சார் தலைமையில் குழந்தைகள் பாதுகாப்பு சீர்திருத்தம் கோரி புடாபெஸ்ட் நகரத்தில் ஆயிரக்கணக்கானோர் தெருக்களில் இறங்கி போராட்டம் நடத்தி வருகின்றனர். குழந்தைகளின் சரியான வளர்ச்சிக்கான அடிப்படை வாய்ப்புக்கு ஓர்பனின் அரசாங்கம் உத்தரவாதம் அளிக்கவில்லை என்றும் அவர்களுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை எனவும் மக்சார் தெரிவித்துள்ளார்.
தைவானை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். தைவானில் சிறிய நிலநடுக்கம் உணரப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தைவானின் கிழக்கு மாகாணமான குவாலியன் அருகே ஆறு தசம் ஒன்று ரிக்டர் அளவிலான பாரிய நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது என அந்த நாட்டு வானிலை மையம் உறுதிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருப்பினும் நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்த உடனடி தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. மேலும் இருபத்தி நாலு தசம் ஒன்பது கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்ததாக தைவான் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. பாரிய மண் சரிவு அபாயம் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலைக்கு மத்தியில் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எல்ல வெள்ளவாய வீதியில் கரந்த கொள்ள பிரதேசத்தில் நிலவும் மண் சரிவு அபாயம் தொடர்பில் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் விரிவான ஆய்வுகளை மேற்கொள்ள உள்ளதாக பதுளை மாவட்ட செயலாளர் பிரபாத் அபேரந்தன தெரிவித்துள்ளார். உமா ஓயா திட்டத்தின் சுரங்க பாதையில் நீரை நிரப்பியதாலேயே இந்த நிலைமை ஏற்பட்டதா என்பது நிலத்தடி நீர் மற்றும் நீர்நிலை ஆராய்ச்சி மூலம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என மாவட்ட செயலாளர் கருத்து தெரிவித்துள்ளார். உலக செய்திகளோடு தமிழ் எஃப்எம்மிற்கான இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.